நம்முடைய இந்திய திருநாட்டில் பெரும்பான்மையாக வசித்துக் கொண்டிருக்கிற Hindu சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி அவர்கள் தங்களுடைய சிந்தனையிலே ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு சில தகவல்களை இன்றைய தினம் நாம் அவர்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாகவே நம்மை படைத்த வானம் பூமி இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் வணக்க வழிபாட்டை செலுத்த வேண்டும். இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்களுக்கு இறைவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்க வழிபாடுகளை மனித சமூகத்தை சார்ந்த நாம் செலுத்தினால் மறுமையை ஒப்புக்கொண்டிருக்கின்ற பரலோக ராஜ்யத்தை பூர்வ ஜென்ம பூமியை நம்பியிருக்கின்ற நம்மவர்களுடைய வாழ்வு நாசமாகிவிடும் என்றுதான் இறை வேதங்கள் எல்லாம் கூறுகிறது. அந்த வரிசையில் Hindu சமுதாய மக்கள் நம்பியிருக்கின்ற வேத நூல்களாக திகழ்கின்ற மக்கள் மத்தியிலே இன்றைக்கு சமர்க்கிற சமஸ்கிருத மொழியிலும் ஒரு சில பகவத்கீதை போன்ற நூல்கள் தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவந்து கொண்டிருக்கின்ற வேத நூல்கள் எல்லாம் ஏகத்துவத்தை பற்றி, ஓர் இறைவனை மட்டும்தான் வணங்கி வழிபட வேண்டும் என்பதை பற்றி ஏதாவது கூறியிருக்கிறதா என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால் Hindu சமுதாய மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அவர்கள் நம்புகிற வேத நூல்கள் சத்திய வாக்குகளை பிரதிபலிக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, Hindu மக்களால் பின்பற்றப்படும் Hindu மதம் என்று சொல்லப்படுகிற இந்த மதம் ஆரம்ப காலகட்டத்திலெல்லாம் சனாதன தர்மம் என்றும் சஸ்வத் தர்மம் என்றும் சுவ தர்மம் என்றுதான் மக்கள் மத்தியிலே அழைக்கப்பட்டு வந்தது. ஆனால் சமீபத்தில் தான் இந்திய திருநாட்டை மையமாக வைத்து அதற்கு Hindu மதம் என்று பெயர் சூட்டினார்கள் என்று சுவாமி விவேகானந்தர் அவர்களும் சுவாமி சங்கராச்சாரியார் அவர்களும் பட்டவர்த்தனமாக உண்மைகளை ஒத்துக்கொண்டார்கள். சனாதன தர்மம் என்றால் நிலையானது, தொடர்ச்சியானது, தொன்மையானது என்று அதனுடைய பொருள். சஸ்வத் தர்மம் என்றால் வானையும் பூமியையும் உயர்ந்து நிற்கின்ற மிக தத்துவார்த்தமான ஒரு எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பாக அந்த வார்த்தையினுடைய பொருள் அமையும்.
சிவதர்மம் என்றால் இயற்கையானது, அது ஒரு மார்க்கம் என்று சொல்லப்படும். இவைகளெல்லாம் எங்கே இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பெயர்களுக்கு ஒத்துப்போகிறதோ என்பதற்காக வேண்டி இந்திய திருநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து இயற்கையானது, அது ஒரு சிறந்த ஒரு மார்க்கம், வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட நல்ல எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு, தொடர்ச்சியானது, தொன்மையானது, நிலையானது என்கிற அர்த்தமெல்லாம் Islam என்கிற ஒரு அர்த்தத்தின் யதார்த்த பிரதிபலிப்பு. Islam என்றால் மார்க்கம். பல இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரானில் அதற்கு தீன் என்று பெயரூட்டுகிறான். நிலையானது, இயற்கையானது, அது ஒரு சிறந்த ஒரு மார்க்கம் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அந்த இஸ்லாமிய மார்க்கத்தும் Islam என்ற அந்த வார்த்தையின் யதார்த்த அர்த்தத்தோடு ஒத்துப்போகிற காரணத்தினால் இந்து மதம் என்று Hindu நாட்டை மையமாக வைத்து அதற்கு ஒரு பெயர் சூட்டினார்கள் என்று சுவாமி விவேகானந்தர் அவர்களும் சுவாமி சங்கராச்சாரியார் அவர்களும் பகிரங்கமாக ஒத்துக்கொண்டார்கள். ஆரம்பத்தில் இந்த பெயர்களில் தான் இருந்தது, தற்பொழுதுதான் இந்த பெயராக அது மாற்றப்பட்டது. Hindu சமுதாய மக்கள் மத்தியில இன்றைக்கு புழக்கத்தில் இருக்கிற வேத நூட்கள் ரிக் வேதம், யசூர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம். இந்த வேதங்கள் எல்லாம் Hindu சமுதாய மக்கள் பிரதானமாக பின்பற்றப்படுகிற வேதம். இவைகளெல்லாம் இறைவன் புறத்திலிருந்து தமக்கு அருளப்பட்டதாக நம்புகிற வேத நூட்கள். ஆனால் ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு காரியம், கிறிஸ்தவ மக்களை, யூத மக்களை நீங்கள் அழைத்து உங்களிடத்தில் இருக்கிற ஓல்டு டெஸ்டமெண்ட், பழைய ஏற்பாடு யாருக்கு அருளப்பட்டது என்றால் மூசா என்ற மோசோ என்ற இறை தூதருக்கு அருளப்பட்டதாக அவர்கள் சொல்லுவார்கள். கிறிஸ்தவ சமூக மக்களை அழைத்து உங்களுக்கு வழங்கப்பட்ட பைபிள் யாருக்கு அனுப்பப்பட்டது என்றால் இயேசு பெருமானுக்கு, அதாவது ஈசாவுக்கு அருளப்பட்டது என்று சொல்லுவார்கள். ஈசா ஒரு இறை தூதர் என்பார்கள். திருக்குரான் யாருக்கு அருளப்பட்டதாக உலக மக்களிடத்திலே போய் கேட்டால் முஸ்லிம்கள் ஒட்டுமொத்தமாக சொல்லுவார்கள் முஹம்மது என்ற இறை தூதருக்கு அருளப்பட்டது என்பார்கள். ஆனால் Hindu சமுதாய மக்களிடத்திலே போய் ரிக் வேதம், அதர்வண வேதம், யசூர் வேதம், சாம வேதம், இந்த வேதங்கள் எல்லாம் எந்த தூதருக்கு அருளப்பட்டது என்றால் தூதர் இல்லை. எப்படி வந்தது, எங்கிருந்து வந்தது, இது வேத நூல் என்பதற்கு என்ன ஆதாரம்? ஒரு துரதிர்ஷ்டம் Islam Hindu சகோதர சகோதரத்திலே பதில் இல்லாத ஒரு சூழ்நிலை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆதமுடைய மக்களாகிய நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். இந்த வானம் அல்லாஹ்வுடையது, பூமி அல்லாஹ்வுடையது. இந்த பூமிக்கு மேல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் அனைவரும் அல்லாஹ்வுக்குரியவர்கள்.
இந்த உலகத்தில் நம்முடைய கடமை இறைவன் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டும்தான் நாம் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் பாருங்கள், எந்த சமுதாய மக்களும் செய்யாத மிகப்பெரிய தியாகங்களை Hindu சமுதாய மக்கள் செய்கிறார்கள். ஒத்துக்கொண்டாக வேண்டும். என்ன தியாகம்? அதிகாலை பொழுது நாலரை மணிக்கெல்லாம் குளத்தில் இறங்கி ஈரத்துணியோடு கடவுளை வழிபடுகிற மக்கள், உடம்புகளிலே பச்சை குத்தி கொண்டு இறைவனுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணிக்கின்ற மக்கள், திருச்செந்தூருக்கும் பழனிக்கும் இன்னும் கேரள மாநிலத்திலே இருக்கிற பல்வேறு வகையான கோயில்களுக்கும் நடந்தே வழிபாடு செலுத்துகிற மக்கள், கோயில் விசேஷம் என்று வரும் பொழுது உடம்புகளை துளைத்துக் கொண்டு ஊக்குகளை பதித்து தேரிழுக்கிற மக்கள், தீ மிதிக்கின்ற மக்கள், தீச்சட்டியை கையிலே எடுத்து தன்னுடைய கடவுளுக்காக வேண்டி வணக்க வழிபாடு செலுத்துகிற மக்கள், கடவுளுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்தார்கள் என்றால் அழகு குத்துகிறோம் என்கிற பெயரில் நாக்குகளிலும் உதடுகளிலும் ஊசியை கொண்டு குத்தி எப்படியாவது இறைவனை நாம் திருப்திப்படுத்த வேண்டும். அதன் மூலம் அக்னி நிறைந்த நரக நெருப்பிலிருந்து அந்த பூர்ண ஜென்ம வாழ்வில் நாமெல்லாம் மோட்சம் பெற வேண்டும். அக்னி நிறைந்த நரக நரக தீங்கிடங்களிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் காப்பாற்ற வேண்டும். எப்படியாவது அந்த மறுமை நாளில் பரலோக ராஜ்யத்தில் பூர்ண ஜென்ம பூமியில் எப்படியாவது நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி எவ்வளவு பெரிய தியாகம் செய்கிறார்கள் அந்த மக்கள். இறைவன் திருப்திப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் செய்கிற தாகம் சொல்லி மாளாது.